வணக்கம். அறிவு அப்படிங்கிறது ரெண்டு வகை. ஃபஸ்ட் ஒன் உண்மையான ஒரு அறிவு, தன்னை பற்றி தான் அறியக்கூடிய அறிவு, தனக்குள் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, இது அனுபவம் சார்ந்தது. அடுத்த இரண்டாவது அறிவு தன்னை பற்றியது அல்ல, சாதாரண அறிவு, தகவல் குவியம். இரண்டாவது அறிவை விட முதல் அறிவு சிறந்தது. இரண்டாவது அறிவு ஒரு சாதாரண அறிவு, தன்னை பற்றியும் அறியக்கூடிய அறிவே உயர்ந்த அறிவு. இந்த பிரபஞ்சத்தோட நுணுக்கங்களை ஆராய்ந்த ஐன்ஸ்டீன் இறக்கும்போது கவலைப்பட்ட விஷயம் என்னன்னா, தன்னை அறியாமல் மரணம் அடைகிறோமே என்று கவலைப்பட்டார். அடுத்த பிறவியிலாவது இது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நாம் பள்ளியில் படிக்கக்கூடிய அத்தனை பாடங்களையும் யாராவது ஒருவர் புரிய வைத்து விட முடியும். ஆனால் தன்னை பற்றி அறியக்கூடிய அறிவை வேறொருவர் புரிய வைக்க முடியாது. அவர்களே உணர வேண்டும். இது எப்போது நிகழும் அப்படின்னா, ஒரு மாணவன் விழித்து கொள்வதன் மூலமே அது நடக்கும். அந்த விழிப்பு எப்படி ஏற்படும் அப்படின்னா, தியானத்தின் மூலம் ஏற்படும், தியான பயிற்சியின் மூலமே நடைபெறும். தினமும் முயற்சி செய்தால் தன்னை பற்றி அறிய முடியும். ஸோ தியானம் செய்வோம். தியானம் செய்து நம் மனதை வலுப்படுத்துவோம், நம்மை அறிவோம். நன்றி.